கால்சியம் மட்டும் வேணும், கம்மியாக இருக்குது அதிகமாக இருக்குதுன்னு நம்ம உணவு வகைகள் மட்டும் சாப்பிட்டுட்டே இருந்தால் நம்ம உடம்பு அலைன்மெண்ட் ஆகாது. அதுக்கு இந்த விட்டமின் டி இருந்தால் மட்டும்தான் எஃபெக்டிவாக இந்த கால்சியம் வேலை செய்யும். அதுக்கு என்ன சார் செய்யலாம்? நம்மளும் சூரியனை லவ் பண்ணலாங்க. டெய்லி காலையில் ஒரு ஆஃப் அன் ஹவர் 8.5லேருந்து 10.2 கம்மியாக இருந்தால் என்ன செய்யலாம், அதிகமாக இருந்தால் என்ன செய்யலாம்? இயற்கை வழிமுறைக்கு இருக்கிற உணவு முறைகள் மட்டும்தான் சொல்கிறேன். அந்த மருந்தும் எடுத்துக்குங்க. நான் சொல்கிற இந்த உணவு முறைகளை ஜஸ்ட் 180 டேஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். 30 நாளுக்கு அப்புறமே போய் டெஸ்ட் எடுத்திங்கன்னா கால்சியம் லெவல் 100% கரெக்டாக இருக்கும். 40 வயசில் இருக்கிறீங்கன்னா ஒரு 1000 மில்லிகிராம் வேணும். நான் இப்போ லிஸ்ட்டு கொடுத்துட்டேன். எது எது வேணுமோ நீங்கள் சிறப்பாக எடுத்துக்கங்க. ஒரு கீரை வகை எடுத்துக்கங்க, ஒரு 700 மில்லிகிராம் கால்சியம் வந்துடும். ஒரு நட்ஸு ஒரு வேலைக்கு எடுத்துக்கங்க, அதில் ஒரு 200 மில்லிகிராம் வந்துடும். பருப்பு வகைகள் கொஞ்சம் எடுத்துட்டிங்கன்னா அதில் ஒரு 100 மில்லிகிராம் வந்துடும். பழ வகைகள் கொஞ்சம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஒரு 100 மில்லிகிராம் வந்துடும். பார்த்தீங்கன்னா நம்ம சஃபிஷியண்ட்டாக எவ்வளோ தேவையோ அதை நீங்களே எடுத்துக்கலாம். அன்பு வணக்கங்க. ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாங்க. ஏன்னா இது எல்லாருக்குமே அடிப்படையான தேவையானது. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் கால்சியம் அப்படிங்கிறது நம்ம உடம்புக்கு முக்கியமானது அப்படிங்கிறது தெரியும். அதனால் பலவிதமான நோய்கள், ஏன் ஆயிரக்கணக்கான நோய்கள் நம்ம உடலில் டெவலப் ஆகிறது அப்படிங்கிறதும் தெரியும். இதை எப்படி சார் நான் மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. ஃபஸ்ட்டு கால்சியம்னா என்னங்க? கால்சியம் அப்படிங்கிறது அது ஒரு கனிமம். இது ஒரு ஊட்டச்சத்து. நம்ம உடம்புக்கு அவசியமானது, அத்தியாவசியமான ஊட்டச்சத்து நமக்கு வேணும். ஓகேங்களா? இந்த ஊட்டச்சத்து எந்த மாதிரி உணவு வகைகளில் நமக்கு இருக்குது, இந்த கால்சியம் நம்ம உடம்புல எவ்வளோ இருக்கணும், ஸோ அதுக்கு என்ன உணவு முறைகள் இருக்குது, இது கம்மியானாலும் சரி அதிகமானாலும் சரி என்னென்ன நோய்கள் வரும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா நம்மளே பிக் பண்ணிக்கலாம். நமக்கு எவ்வளோ கால்சியம் தேவை, எந்த உணவை நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத நீங்களே டிசைட் பண்ணிக்கலாங்க. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவதுங்க ஒரு தம்பான ஒரு ரூல் சொல்கிறேங்க. கால்சியம் நம்ம உடம்புக்கு எவ்வளோ தேவை அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம வெயிட் என்ன இருக்குதுன்னு பாருங்கள். அந்த வெயிட்டில் 2% இருக்கணுங்க. ஒரு 50 கிலோ வெயிட் உள்ளவங்க இருக்காங்கன்னா 2%னா 1 கிலோ கால்சியம் நம்ம உடம்புல அவசியம் இருக்கணும். இது வந்து ஒரு தம்ப் ரூல், மெடிக்கலில் சொல்லக்கூடிய ஒரு தம்ப் ரூல். இன்னும் மருத்துவத்துறை என்ன சொல்கிறாங்கன்னா, அக்யூரேட்டாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு உடலில் ரத்த டெஸ்ட் எடுத்து இந்த ரத்தத்தில் கால்சியம் எவ்வளோ இருக்கணும்னு சொன்னீங்கன்னா 8.5 மில்லிகிராம் பெர் டெசிலிட்டர், அதிலிருந்து 10.5 டெசிலிட்டர் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது 8.5 மில்லிகிராம் பெர் டெசிலிட்டருக்கு கம்மியாக இருக்கக்கூடாது, கம்மியாக இருந்தால் பலவிதமான நோய்கள் வரும். அதே மாதிரி 10.5 மில்லிகிராம் பெர் டெசிலிட்டருக்கு மேலே இருந்தாலும் நமக்கு பலவிதமான நோய்கள் வரும். அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாயிண்ட், சரி சார், கால்சியம் எனக்கு உடம்புல குறைவாக இருக்குது, அதாவது 8.5 மில்லிகிராம் பெர் டெசிலிட்டருக்கு கம்மியாக இருக்குன்னா என்னென்ன டிசீஸ் வரும், என்னென்ன நோய்கள் வரும்னு சொன்னீங்கன்னா, மருத்துவத்துறையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, கம்மியாக இருந்ததுன்னா ஹைப்போ கால்சியமியா அப்படிங்கிற டெக்னிக்கல் நேம் சொல்கிறாங்க. இந்த ஹைப்போ கால்சியமியானால் பார்த்தீங்கன்னா அதில் பலவிதமான நோய்கள் இருக்குது. என்ன இருக்குது? ஆஸ்டியோபொராசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஸ்டியோபொராசிஸ்னால் என்னென்னாங்க, எலும்புகள் தேய்மானம் ஆகிறது. அடுத்தது என்ன சொல்லுவாங்க, ரிக்கெட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரிக்கெட்ஸ் டிசீஸ் அப்படின்னு சொன்னிங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கே அந்த எலும்புகள்லாம் அந்த வளையும் தன்மை வரும், அதுக்கு பேர் ரிக்கெட்ஸ். இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா ஓஸ்டியோ மலேசியா அப்படின்னு சொன்னிங்கன்னா பெரியவங்களுக்கே அந்த எலும்புகள்லாம் வளையும். அதுக்கப்புறமா நம்ம கால்சியம் குறைபாடு கம்மியாக இருந்ததுன்னா நர்வ்ஸ் அண்டு மசில்ஸ் டிசீஸ் வரும். நர்வ்ஸ் அண்டு மசில்ஸ்னால் என்னங்க, தசைகள் மற்றும் நரம்புகள் சம்பந்தமான நோய்கள். அதுக்கப்புறம் என்ன ஆகும், ஹார்ட் டிசீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஹார்ட் டிசீஸ்னால் இதய சம்பந்தமான நோய்கள். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா டூத் சென்சிட்டிவிட்டி, டூத் டிகே, அதாவது பல்வலி, பல் சொத்தை, பல்லு கூசுறது, இந்த மாதிரி சம்பந்தமான நோய்கள். ஸோ கால்சியம் சத்து கம்மியாச்சுன்னா இந்த மாதிரி நோய்கள்லாம் வரும் அப்படின்னு சொல்லி மெடிக்கலில் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அதே கால்சியம் நம்ம உடம்புல அதிகமாகிடுச்சு, அதாவது 10.5 மில்லிகிராம் பெர் டெசிலிட்டருக்கு மேலே அதிகமாகிடுச்சுன்னா நம்ம உடம்புல என்னென்ன நோய்கள் வரும்னா அதுக்கு பேர் என்ன மருத்துவத்தில் சொல்கிறாங்கன்னா ஹைப்பர் கால்சியமியா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஹைப்பர் கால்சியமியா அப்படின்னா கிட்னி அஃபெக்ட் ஆகும், டைஜஷன் இஷ்யூ ஆகும், கார்டியோ வெரிகுலர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது இதய சம்மந்தப்பட்டது, நியூரலாஜிக்கல் டிசீஸ். ஸோ இந்த மாதிரி டிசீஸ்லாம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார் எல்லாமே ஆங்கிலத்திலே சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்னீங்கன்னா சிம்பிளாக நம்ம புரிகிற மாதிரி நம்ம டேர்மில் பேசுவாங்க. கால்சியம் கம்மியாகவும் இருக்கக்கூடாது, அதிகமாகவும் இருக்கக்கூடாது. கம்மியாக இருந்தால் என்னென்ன நோய்கள் வரும்னா எலும்பு தேய்மானம் ஏற்படும், நம்மளோட நரம்புக்கு பிரச்சனைகள் வரலாம், தசைகளுக்கு, நம்மளோட பல் டூத் சம்மந்தமாக பல் வலி, பல் சொத்தை, பல்லெல்லாம் கூசும், நகமெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு உடையும். இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் எப்போ ஏற்படும்னா கால்சியம் கம்மியானா. இதே கால்சியம் அதிகமாச்சுன்னா கிட்னி சம்மந்தப்பட்ட டிசீஸ், கிட்னி ஃபெயிலியர் ஆகலாம், அந்த ஸ்டோன் வரலாம், அந்த யூரினல் பார்த்திங்கன்னா ஒரு ரெகுலாரிட்டி இல்லாமல் வரும், அதிகமாக வருது, கம்மியாக வருது, இந்த மாதிரி இஷ்யூலாம் ஏற்படும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கான்ஸ்டிபேஷன்னா டைஜஷன் இஷ்யூ ஆகும். அப்புறம் ஸ்டொமக் பெயின் வரும், டைஜஷனுங்கும் போது ஸ்டொமக் பெயின் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹார்ட் பார்த்திங்கன்னா இர்ரெகுலர் ஹார்ட் பீட், இப்படி தான் ஒரு ஃப்ளோ இருக்கணுன்ட்டு இருக்கும், இர்ரெகுலராக ஹார்ட் பீட் ஆகும், ப்ளட் ப்ரெஷர் வேரியேஷன் ஆகும், மைண்டு கன்ஃபியூஷனாக இருக்கும், டிப்ரெஷன் ஆகும், எந்த வேலையும் சிறப்பாக செயல்படுத்த முடியாது. இவ்வளோ தாங்க காரணம். ஸோ கால்சியம் கம்மியானாலும் நோய்கள் வரும், கால்சியம் அதிகமானாலும் நோய்கள் வரும். இவ்வளோ தான் கான்செப்ட். சரி சார், இந்த கால்சியம் ஒரு உடம்புக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ தான் சார் வேணும்? ஏன்னா இது நமக்கு தெரிஞ்சதுன்னா என்னென்ன நம்ம எடுத்துக்கலாம் உணவு வகைகள்ங்கிறதுக்கு நம்ம கன்க்ளூஷனுக்கு வந்துடலாம். ஜஸ்ட்டு பிறந்த குழந்தைக்கு 12 மாதம் குழந்தை வரைக்கும் நீங்கள் எந்த கால்சியம் கொடுக்க வேண்டியதில்லை, தாய்ப்பாலிலே அந்த கால்சியம் இருக்கும். அதே 1 வயசுலேருந்து 3 வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைங்களுக்கு 700 மில்லிகிராம் கால்சியம் வேணுங்க ஒரு நாளைக்கு. அதே 4 வயசுலேருந்து 8 வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைங்களுக்கு 1000 மில்லிகிராம் கால்சியம் நமக்கு வேணும். அதே 9 வயசுலேருந்து 18 வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு 1300 மில்லிகிராம் கால்சியம் தேவை. அதே 19 வயசுலேருந்து 70 வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு 1000 மில்லிகிராம் கால்சியம் தேவை. ஒன்றே ஒன்று, இந்த லேடிஸ்க்கு மட்டும் இந்த 50 வயசுக்கு மேலே 70 வயசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 1200 மில்லிகிராம் தேவை. ஏன்னா அந்த மென்சஸ் டைம், அந்த பீரியட் இஷ்யூ அதெல்லாம் இஷ்யூ ஆகிறதுனால அவங்களுக்கு மட்டும் 200 மில்லிகிராம் அதிகமாக தேவை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 40 வயசு இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு 1000 மில்லிகிராம் கால்சியம் அவங்களுக்கு தேவை. பெண்களாக இருந்தால் ஒரு 1200 மில்லிகிராம் கால்சியம் தேவைங்கிறது நமக்கு புரியுது. ஸோ இதை எப்படி நாம் உணவு வகையிலிருந்து இன்டேக் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற கன்க்ளூஷன் பார்ட்டில் இப்போ பார்க்க போகிறோம். இந்த கன்க்ளூஷன் பார்க்கறதுக்கு முன்னால் இந்த கால்சியம் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் ரொம்ப டீப்பாக லவ் பண்ணும். யாருன்னு சொன்னீங்கன்னா விட்டமின் டி. எதுக்காக விட்டமின் டியை லவ் பண்ணுதுன்னா, இந்த விட்டமின் டி கரெக்டாக இருந்தால் தான் இந்த கால்சியம் நம்ம உடம்புல எஃபெக்டிவாக இருந்து வேலை செய்யும். இப்போ புரியுதுங்களா? சரி, இந்த விட்டமின் டி நமக்கு வேணும். நம்ம வந்து கால்சியம் மட்டும் வேணும், கம்மியாக இருக்குது அதிகமாக இருக்குதுன்னு நம்ம உணவு வகைகள் மட்டும் சாப்பிட்டுட்டே இருந்தால் நம்ம உடம்பு அலைன்மெண்ட் ஆகாது. அதுக்கு இந்த விட்டமின் டி இருந்தால் மட்டும்தான் எஃபெக்டிவாக இந்த கால்சியம் வேலை செய்யும். அதுக்கு என்ன சார் செய்யலாம்? இந்த விட்டமின் டி அந்த கால்சியத்தோட லவ்வர் யாருன்னு சொன்னால் சூரியன். அப்போ நம்ம என்ன செய்யலாம்? நம்மளும் சூரியனை லவ் பண்ணலாங்க. டெய்லி காலையில் ஒரு 1/2 an hour, ஒரு 5:30 to 6 or 6 to 6:30 ஒரு 1/2 an hour சூரியனை லவ் பண்ணுங்கள். ஜஸ்ட் சூரியனோட பேசுங்க. ஒன்ஸ் சூரியனோட நீங்கள் பேசுனீங்கன்னா இந்த விட்டமின் டி நம்ம உடம்புல இருக்கிற கால்சியத்தை கரெக்டாக ரெகுலேஷன் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இவ்வளோதாங்க கான்செப்ட்டு. இப்போ நம்ம உணவு வகைகளுக்கு வரலாம். இப்போ கால்சியம் உங்களுக்கு கம்மியாக இருக்குதுன்னு தெரிஞ்சிருச்சு, அதிகமாக இருக்குது, எல்லாமே மெடிக்கல் ரிப்போர்ட்டில் சொல்லிட்டாங்க. 8.5லேருந்து 10.2 கம்மியாக இருந்தால் என்ன செய்யலாம், அதிகமாக இருந்தால் என்ன செய்யலாம், என்ன உணவு வகைகள் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த உணவு வகைகளுக்கு முன்னால் ஒரு ஹிண்ட்டு கொடுத்துட்றேங்க. நீங்கள் என்ன மருத்துவ வகைகள் நீங்கள் செயல்பட்டாலும் சரி, ஆங்கில மெடிசன் பண்ணாலும் சரி, இல்லை இயற்கை வைத்திய முறைகள் செஞ்சாலும் சரி, என்ன மருந்துகள் கொடுக்குறாங்களோ அதை நீங்கள் இன்டேக் எடுத்துக்கோங்க. நான் சொல்கிறது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற இயற்கை வழிமுறைக்கு இருக்கிற உணவு முறைகள் மட்டும்தான் சொல்கிறேன். அந்த மருந்தும் எடுத்துக்கோங்க. நான் சொல்கிற இந்த உணவு முறைகளை ஜஸ்ட் 180 டேஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். 30 நாளுக்கு அப்புறமே உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். ஓகேங்களா? 30 நாளுக்கு அப்புறமே உங்கள் உடம்புல ஒரு பிரிஸ்க் இருக்கும், ஒரு நம்பிக்கைத்தன்மை வரும். 6 மாதத்துக்கு அப்புறம் போய் டெஸ்ட் எடுத்திங்கன்னா கால்சியம் லெவல் 100% கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் மாத்திரை சாப்பிட வேண்டியதில்லை.
நம்ம இந்த உணவு முறைகள் கரெக்ட் பண்ணாதனால தான் வாழ்நாள் முழுவதும் கால்சியம் கம்மியாக இருக்குது, அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. ஒரு ட்ரையல் வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், 100% சக்ஸஸ் ஆகும். என்னென்ன உணவு முறைகள் இந்த கால்சியத்துக்கு நம்ம எடுத்துக்கணுன்னா, நான் சிம்பிளாக என்ன சொல்லிடுறேனுங்க, இதை சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்கன்னு நான் எதுவுமே சொல்லிங்க. எந்தெந்த உணவு வகையில் எவ்வளோ கால்சியம் இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். அந்தந்த வயசுக்கு எவ்வளோ கால்சியம் வேணுங்கிறது நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அதுக்கு தகுந்த மாதிரி, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஃபுட்டு பிடிக்கும், ஒரு ஃபுட்டு பிடிக்காது, ஒரு காய் பிடிக்கும், ஒரு காய் பிடிக்காது, ஒரு பழம் பிடிக்கும். நீங்கள் பிக் பண்ணிக்கங்க. உங்களுக்கு எது பிடிக்குதோ, உங்களுக்கு எவ்வளோ கால்சியம் தேவைன்னு நினைக்கிறீங்களோ, நான் சொல்கிற அந்த வழிமுறைகள்லேருந்து அந்த உணவு வகையிலேருந்து நீங்கள் பிக் பண்ணிக்கங்க. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா பருப்பு வகைகள், சுண்டல் வகைகள், பீன்ஸ் வகைகளில் பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிராம் பருப்பு வகைகள், சுண்டல் வகைகள், பீன்ஸ் வகைகளில் பார்த்தீங்கன்னா 100 மில்லிகிராம் கால்சியம் இருக்குது. ஓகேங்களா? ரெண்டாவது தயிர், பால். ஒரு 200 ml தயிரோ இல்லை 200 ml பால்லையோ பார்த்தீங்கன்னா 207 மில்லிகிராம்லேருந்து 236 மில்லிகிராம் கால்சியம் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த முந்திரி, பாதாம், பிஸ்தா, நட்ஸு, அத்தி இதெல்லாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் சும்மா ஒரு 30-40 கிராம் கம்மியாக எடுத்துக்கிட்டாலே போதும். அதில் பார்த்திங்கன்னா 200 மில்லிகிராம் கால்சியம் இருக்குது. ஓகேங்களா? அப்புறம் இந்த எக்கு, சிக்கனு, ஃபிஷ்ஷு, மட்டனு இந்த என்வி ஐட்டத்தெல்லாம் பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன் தான் அதிகமாக இருக்கும், கால்சியம் கம்மியாக தான் இருக்கும். ஒரு 50லேருந்து 75 மில்லிகிராம் கால்சியம் தான் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சிறுதானிய வகைகள், ராகியில் மட்டும் 340 மில்லிகிராம் கால்சியம் இருக்குது. ஓகேங்களா? அப்புறம் பழ வகைகள், பழ வகைகள்னால் ஆரஞ்சு, உங்களுக்கு எந்த பழம் எது வேணால் எடுத்துங்க. ஆப்பிளில் மட்டும்தான் கால்சியம் கம்மியாக இருக்குது. மற்ற ஆரஞ்சு, திராட்சை, நெல்லி, பேரிச்சம்பழம் எந்த பழம் எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு எந்த பழம் பிடிக்குமோ ஒவ்வொரு பழத்துலேயும் ஒரு 100 கிராமில் பார்த்தீங்கன்னா 60லேருந்து 70 மில்லிகிராம் கால்சியம் இருக்குங்க. அதனால் உங்களுக்கு எந்த பழம் பிடிக்குமோ நீங்கள் எடுத்துக்கங்க. ஒரு முக்கியமான கன்க்ளூஷனுக்கு வருவோம். கீரை வகைகள். ஏன் பெரியவங்க கீரை சாப்பிடுங்க, ஏன் டாக்டர் கீரை சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்கன்னு சொன்னீங்கன்னா, அகத்தக்கீரையில் 1100 மில்லிகிராம் கால்சியம் இருக்குது ஒரு 100 கிராம் அகத்தக்கீரையில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கருவேப்பிள்ளையில் ஒரு 100 கிராம் கருவேப்பிள்ளையில் 830 மில்லிகிராம் கால்சியம் இருக்குது. அதே போல் முருங்கைக்கீரையில் 440 மில்லிகிராம் கால்சியம் இருக்குங்க. அதே போல் பொன்னாங்கண்ணி கீரையில் 510 மில்லிகிராம் கால்சியம் இருக்குது. இப்போ புரியுதுங்களா எதனால் கீரை சாப்பிடுங்க கீரை சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்கன்ட்டு? அதனால் வாரத்துக்கு ஏதாவது ஒரு கீரை டெய்லி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆவரேஜாக ஒரு கீரையை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா சாதாரணமாக 700லேருந்து 750 மில்லிகிராம் கால்சியம் நம்ம உடம்புக்கு இருக்குங்க. இப்போது ஒரு 40 வயசில் இருக்கிறீங்கன்னா ஒரு 1000 மில்லிகிராம் வேணும். நான் இப்போ லிஸ்ட்டு கொடுத்துட்டேன். எது எது வேணுமோ நீங்கள் சிறப்பாக எடுத்துக்கங்க. ஒரு கீரை வகை எடுத்துக்கங்க, ஒரு 700 மில்லிகிராம் கால்சியம் வந்துடும். ஒரு நட்ஸு ஒரு வேலைக்கு எடுத்துக்கங்க, அதில் ஒரு 200 மில்லிகிராம் வந்துடும்.
அதேமாதிரி பருப்பு வகைகள் கொஞ்சம் எடுத்துட்டிங்கன்னா அதில் ஒரு 100 மில்லிகிராம் வந்துடும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பழ வகைகள் கொஞ்சம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஒரு 100 மில்லிகிராம் வந்துடும். பார்த்திங்கன்னா நம்ம சஃபிஷியண்ட்டாக எவ்வளோ தேவையோ அதை நீங்களே எடுத்துக்கலாம். நீங்கள் உங்கள் உடம்புக்கு கால்சியம் கம்மியாக இருந்தாலும் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, என்ன டேப்லெட் நீங்கள் சாப்பிட்றீங்களோ சாப்பிட்டுட்டு நான் சொல்கிற இந்த லிஸ்ட்டில் இருக்கிற மாதிரி உணவு வகைகளை நீங்கள் இன்டேக் எடுத்துட்டிங்கன்னா 30 டேஸில் பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்பு ஒரு ரெஃப்ரெஷ் ஆகிடும், கால்சியம் அளவு கரெக்டாகிடும். 6 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் டெஸ்ட் எடுத்து பாருங்கள். 180 டேஸ் இந்த உணவு முறைகளை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கால்சியம் டெஃபிஷியன்சி அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இருக்காது. சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். ஒரு சின்ன கண்டிஷன் ஒன்று சொல்கிறேங்க. இந்த உணவு முறைகள் நீங்கள் எடுக்கும் பொழுது தயவு செய்து இந்த டீ, காஃபி, இந்த பேக்கரி ஐட்டம், இந்த ஜங்க் ஃப்ரூட்ஸு, இந்த மைதா மாவினால் செய்யப்பட்ட பொருளை அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரையல் பண்ணிங்கன்னா இந்த கால்சியம் அளவு உடம்புல கரெக்டாக இருக்கிறதுனால, நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்க, நிறைய நோய்கள், அந்த நோய்கள் எதுவுமே நமக்கு வராதுங்க. சூப்பராக நம்ம வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.